ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. பள்ளிக்கல்வி இயக்குனர், அதாவது டைரக்டர் அவர்கள் பள்ளிக்கல்வி அதிகாரிகளுக்கு ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று விடுத்திருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். தேக்கமடையும் வழக்குகள், பள்ளிக்கல்வி அதிகாரிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல் அப்படிங்கிற தலைப்பில் செய்தி வெளியாக இருக்குது. பள்ளிக்கல்வித்துறை தொடர்பான நீதிமன்ற வழக்குகள் வந்து தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அது தொடர்பான நடைமுறைகளை எந்த ப்ராசஸாக இருந்தாலும் முதன்மை கல்வி அலுவலர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் காலதாமதம் இல்லாமல் சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை டைரக்டர் எஸ் கண்ணப்பன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் வழக்கு தொடுத்தாலும் சரி, அதே மாதிரி ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக எந்த வழக்குகள் இருந்தாலும் சரி, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ ஆஸ் மச் as possible அதை சீக்கிரம் விரைந்து நடத்தி முடிக்க வேண்டும். ஏன்னா எக்கச்சக்கமான வழக்குகள் தேக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத பள்ளி கல்வித்துறை இயக்குனர் எஸ் கண்ணப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி நீதிமன்றத்தில் யாராவது ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு தரப்பில் நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா, முக்கியமாக மெயினாக முக்கியமான அதிகாரிகள் முக்கியமான அதிகாரிகள்னு சொல்லக்கூடிய முதன்மை செயலர், இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் இவங்கெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அதற்கான முழு பொறுப்பையும் அது சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்களையே அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். அப்படிதான் மிஸ்டேக் நடந்தனா அதுக்கு அவங்க தான் பொறுப்பு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கி இந்த முதன்மை கல்வி அலுவலர்கள் அந்த கேஸ் தொடர்பான டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி என்ன நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் பள்ளி கல்வி அதிகாரிகளுக்கு டைரக்டர் அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று எடுத்திருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, நீதிமன்றத்தில் வழக்குகளை இழுக்கடித்து அரசாங்கம் பணி நியமனத்தை தாமதப்படுத்துது அப்படிங்கிறது. ஸோ அதனால் இந்த அறிவிப்பு வந்து தற்போது விடுத்திருக்காங்க. இனிமேல் எந்த வழக்கும் தேக்கம் அடையக்கூடாது, ரொம்ப எஃபெக்டிவாக செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது. எலெக்ஷனுக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ளேயே சில பணி நியமனங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்ப போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான இது ஒரு ஒத்திகையா அப்படிங்கிற மாதிரி நாம் பார்க்குறோம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.